என்னங்க, நம்ம ஸ்வீட்ஸ் எல்லாம் எங்க வாங்க போறோம்?
நோ கவலை, always our favourite Ganga sweets இருக்கே. குவாலிட்டி அண்ட் பிரைஸ்ல அவங்க தான் பெஸ்ட். நான் ஏற்கனவே ஆர்டர் பண்ணிட்டேன். So no tension.
Ganga sweets, available across Chennai and Tiruvallur.
சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னத்துல பிறந்தவங்களுக்கு பார்த்தோம்னா இந்த புத்தாண்டு லாபம் அப்படிங்கிறத வச்சுக்கணும். நூறு சதவீதம் இல்லை, எழுபத்தைந்து சதவீதம் சிறப்பான ஆண்டாக தான் இருக்க போகுது. வருமானம் சார்ந்த நிகழ்வுகளில் சிறு தடைகள் ஏற்பட்டாலுமே கூட லாபங்கள் சித்திக்கக்கூடியதாக. வேலை வாய்ப்புல பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு ப்ரமோஷன் கிடைக்கணும், ப்ரமோஷன் கிடைக்காம தடையாயிட்டு இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா அந்த ப்ரமோஷன் கிடைக்கக்கூடியதாக, உங்களுடைய தொழில் சார்ந்த ஒரு லாபங்களை கொடுக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கும். நண்பர்கள் மற்றும் கணவன் மனைவி உறவு நிலை சிறப்பானதொரு ஆண்டாகவும், திடீர் யோகத்தையும் ஏதோ ஒரு திடீர் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கக்கூடிய ஆண்டாகவும் இருக்கும். வேலை தொழில் ரீதியான ஒரு மன அழுத்தத்தை இந்த ஆண்டு உங்களுக்கு கொடுக்கும். சரிங்களா? பூர்வீகம் சார்ந்தது, தந்தை வழியில் இருக்கக்கூடிய பூர்வீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் ஒரு சிறப்பான அமைப்பிலே தான் உங்களுக்கு இருக்கு. வருமானம் மொத்தமா நமக்கு பொருளாதாரம் தாங்க முக்கியம். பொருளாதாரம் நல்லா இருக்கான்னா ரொம்ப சிறப்பானதொரு அமைப்புல இருக்கும். தைரியம் கூடக்கூடிய ஆண்டு. பாத்துருவோண்டா என்னடா ஒரு கையில பாத்துருவோம்னு இறங்கி அடிக்கக்கூடிய ஆண்டாக தான் இந்த இருக்கும். கம்யூனிகேஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், உங்களுடைய இளைய சகோதரம் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கவனத்துடன் கையாளுங்கள். புதிய முதலீடுகளை தவிர்க்கவும். தொழில் இடமாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. தொழில் ரீதியான புதிய முதலீடுகளை மேற்கொள்ளும் பொழுது தயவு செய்து உங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய ஜோதிடரை அணுகி முதலீடு பண்ணலாமா இல்லையாங்கிறது. ஏன்னா நம்ம ஜாதகம் அப்படிங்கிறது ஒண்ணு இருக்குது. பொதுவான பலனா இருந்தாலும் நம் ஜாதகப்படி நமக்கு எப்படி இருக்குங்கிறத பார்த்து நம்ம பண்றது சிறப்பை தரும். அப்போ இந்த புத்தாண்டு உங்களுக்கு எழுபத்தைந்து சதவீதம் சிறப்பானதொரு அமைப்பை கொடுக்கக்கூடிய ஆண்டாகும், பொருளாதாரம் சார்ந்த நிலையை மேன்மை அடையக்கூடிய ஆண்டாகவும் தான் இந்த புத்தாண்டு சிம்மராசிக்கு இருக்கு. சிம்மராசிக்கு எழுபத்தைந்து சதவீதம் நல்ல ஒரு இனிய புத்தாண்டாகவே இது அமையும்.